எப்பொழுதும் சாதி, மதம் என பேசி அரசியல் செய்து வரும் பாஜகவிற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் நடிகை Aishwarya Rai பிரதமர் மோடியை மேடையில் வைத்துக் கொண்டே சாதி மதத்திற்கு எதிராக பேசியது பரபரப்பை கிளப்பியுள்ளது. ஆந்திர மாநிலம் புட்டபர்த்தியில் நவம்பர் பத்தொன்பதாம் தேதி சாய்பாபாவின் பிறந்த நாள் நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டது. இதில் பிரதமர் மோடி, முதல்வர் சந்திரபாபு நாயுடு, நடிகை Aishwarya Rai பச்சன், சச்சின் டெண்டுல்கர், மத்திய அமைச்சர்கள் ராம்மோகன் நாயுடு கிஞ்சரபோ, ஜி கிஷன் ரெட்டி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பிரதமர் மோடியின் கால்களை தொட்டு Aishwarya Rai வணங்கினார். அதனைத் தொடர்ந்து Aishwarya Rai பிரதமர் மோடி முன் பேசிய பேச்சுதான் இணையத்தில் வைரலாகி வருகிறது. அவர் கூறுகையில், இங்கு ஒரே ஒரு சாதிதான் மனித சாதி, ஒரே ஒரு மதம்தான் இருக்கிறது, அது அன்பு மதம். ஒரே ஒரு மொழிதான் இருக்கிறது, அது இதயத்தின் மொழி. ஒரே ஒரு கடவுள்தான் இருக்கிறார், அவர் எங்கும் நிறைந்து இருக்கிறார் என்று பேசியுள்ளார். பொதுவாகவே பாஜகவினர் சாதி, மதம் என கலவரத்தை தூண்டி அரசியல் செய்வதையே வாடிக்கையாக வைத்திருக்கின்றனர். அதிலும் இஸ்லாமிய சமுதாயத்திற்கு எதிராக வெறுப்பு அரசியலை தொடர்ச்சியாக முன்வைத்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. இதனால் ஆங்காங்கே பல மத கலவரங்களும் மோதல்களும் வெடிப்பதுண்டு. இதற்காகவே மக்கள் பலரும் பாஜகவை வெறுக்கின்றனர். குறிப்பாக தமிழகத்தில் பாஜக இன்று வரை கால் ஊன்றாமல் இருப்பதற்கு முக்கிய காரணமும் இதுதான். பிரதமர் மோடி அவர்களும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்தல் பிரச்சாரத்திற்காக தமிழகத்திற்கு வந்தபோது ஒரு குறிப்பிட்ட வேட்பாளரை இவர் நல்ல ஜாதியை சார்ந்தவர் என ஓட்டுக்காக வன்மத்தோடு பேசியிருந்தார். ஆனால் இன்று பிரதமர் பங்கேற்ற மேடையில் வைத்தே உலகில் ஒரே ஒரு ஜாதிதான் உள்ளது, அதுதான் மனித சாதி என உரத்த குரலில் பகுத்தறிவு பேசிய நடிகை ஐஸ்வர்யா ராயின் துணிச்சலை பலரும் பாராட்டி வருகின்றனர்.